ஏற்பாடெல்லாம் ஒன்றும் ஆரம்பிக்கல.
இப்போ நாளைக்கு தான், அடுத்த வாரம் தான் வேலை ஆரம்பிப்பாங்க.
ஆ
இதுதான் மீட்டிங், கலெக்டர் மீட்டிங் போட்டு முடிஞ்சது.
முடிஞ்சா? இது இன்றைக்கி ஒன்றும் கூட்டம் இல்லை, இன்றைக்கி ஒன்றும் கூட்டம் இல்லை. திருநள்ளார் தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோவில், சனி பகவான் தலம். கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பிரவேசம் செய்ய உள்ளார். திருநள்ளாறிலிருந்து
இல்லை.
கர்நாடகா.
திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் திருக்கோவில் சன்னதி, தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோவில், திருநள்ளாறு. ச சனிப்பெயர்ச்சிக்கான முன்னேற்பாடுகள் இன்னும் நடைபெறவில்லை. ஆயத்த கூட்டங்கள் நடைபெற்ற பின் முன்னேற்பாடுகள் அடுத்த வாரத்தில் தொடங்கும் என தெரிகிறது. நம்ம இங்கே கோயிலில் தானே இருக்கீங்க?
ஆமாம் சார்.
நம்ம திருநள்ளாறு கோயிலில் சனி பெயர்ச்சி எப்போ நடக்குது என்னன்னு சொல்ல அந்த இப்போ சனி பெயர்ச்சி வந்து என்றைக்கு ஆர தொடங்க வருது?
சனி பெயர்ச்சி வந்து சார் நம்மளுக்கு இப்போ இங்கிலீஷ் பார்த்தோம்னாக்கா மார்ச் ஆறு, தமிழ் பார்த்தோம்னாக்கா மாசி இருபத்தி ரெண்டு.
கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்கள்.
மாசி இருபத்தி நாலு சனி பெயர்ச்சி. இங்கிலீஷ் வந்து மார்ச் ஆறு காலையில் எட்டு இருபத்தி நாலுக்கு சனி பெயர்ச்சி நடக்குது. பகவானுக்கு எப்பயும் போல் கோவில் அபிஷேகங்கள், ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்று ஆங்காங்கே இருக்கும் பக்த கோடிகள் அனைவரும் வந்து பகவானை தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் பெற்றுக்கலாம். இந்த கோவிலில் எல்லாம் மற்ற கோவிலில் சொல்லுவாங்க பிரசாதங்கள்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது சனி பகவான் பிரசாதம்னு. ஆனால் நம்ம திருநள்ளாறில் சனீஸ்வரர் வந்து அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். அதனால் இவரோட பிரசாதத்தை கண்டிப்பாக ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போகணும். பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இப்போ பெயர்ச்சி அடைகிறார். அதனால் மீனமும் மேஷமும் கொஞ்சம் பரிகாரங்கள் பண்ணுறாங்க.
ஓகே, திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவில் சனி பகவானுடைய ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் சனி பெயர்ச்சி விழா அடுத்த மாதம்
ஆறாம்.
ஆறாம் தேதி அன்று கொண்டாடப்பட உள்ளது. சனி பெயர்ச்சி விழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் நமது அந்த சனி பெயர்ச்சி குறித்து தற்போது தகவலை கேட்டு தெரிந்து கொண்டோம். சனி பெயர்ச்சிக்கு திருநள்ளாறு வருவோம், சனி பகவானின் அருளை பெறுவோம். திருநள்ளாறு கோவிலிலிருந்து நேரலை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு நேரலையில் வெளியில் வந்து தொடர்வோம். நன்றி.